அனைத்து தமிழ் பேசும் உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே தமிழ் தேசியத்தை நேசித்து தமிழரசு கட்சிக்கு எனக்கும் வாக்களித்த அனைத்து தமிழ் மக்களுக்கும் நன்றியை கூறிக்கொள்வதோடு, தமிழ் மக்கள் மட்டக்களப்பிலே தமிழ் தேசியத்திலே நம்பிக்கை வைத்து அவர்கள் தெரிவினை செய்திருக்கின்றார்கள். இந்த விடயத்திலே இலங்கை முழுவதுமே மாற்றம் என்ற ஒரு அரசியல் புயல் வீசிக்கொண்டிருக்கின்ற பொழுது அந்த மாற்றத்தினை தமிழ் தேசியத்தினூடாக தர முடியும் என்ற நப் நம்பிக்கையை மக்கள் எம்மீது கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே முழு இலங்கைக்கு மட்டக்களப்பு வாழ் தமிழ் மக்கள் ஒரு தெளிவான செய்தியை சொல்லியிருக்கின்றார்கள். நிச்சயமாக ஊழலற்ற வன்முறையற்ற ஒரு நிலைமை வேண்டும் என்பதில் அவர்களுடைய வாக்கு பதிவுகள் மிக தெளிவாக இருக்கின்றன. கடந்த காலங்களிலே நட நடைபெற்ற வன்முறையாயினும் சரி ஊழலாயினும் சரி அவற்றை முழுமையாக நிராகரித்திருக்கின்றார்கள். அதனோடு இணைந்ததாக அவருடைய அபிலாஷை தெளிவாக வெளிப்பட்டிருக்கின்றது. தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற தாங்கள் அந்த ஊழலற்ற வன்முறையற்ற நிலையை தமிழ் தேசியத்தின் ஊடாக கொண்டு செல்ல அவர்கள் விரும்புகிறார்கள் என்ற செய்தியை அவர்கள் இலங்கை முழுவதுக்கும் மட்டக்களப்பின் ஊடாக தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகவே எங்களுடைய அமையப்போகின்ற அரசும் அதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மிக முக்கியமாக மட்டக்களப்பில் சொல்லப்படுகின்ற இந்த விடயமானது முழு வடக்கு கிழக்குக்கும் உதாரணமாக கொள்ளப்பட்டு தமிழ் மக்களின் அபிலாஷைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்ற பிரதிபலிப்பு மிக தெளிவாக காட்டப்பட்டிருக்கின்றது. அதனோடு இணைந்ததாக நாங்கள் எங்களுடைய தேர்தல் கால வாக்குறுதிகளாக மிக முக்கியமாக எங்களுடைய தமிழ் தேசியம் பற்றியும் எங்களுடைய உரிமைகள் பற்றியும் எங்களுடைய நிலங்களின் சுரண்டல்கள் அல்லது ஆபத்து பற்றியும் பல்வேறு கடந்த காலங்களில் ஏற்பட்ட அடக்குமுறைகள், நெருக்கடிகள், எங்களுடைய வளங்களின் கொள்ளைகள் இதுகளை பற்றி நாங்கள் தெளிவாக எங்கள் பிரச்சாரத்தில் முன் முன்னெடுத்திருந்தோம். அவற்றை மக்கள் மிக மிக உறுதியாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். ஏனெனில் கடந்த காலங்களில் அவ்வாறான செயற்பாடுகளுக்கு அரசுடன் இணைந்திருந்த அமைச்சர்களோ அல்லது அரசாங்கமோ அதற்கு சரியான தீர்வை வழங்கவில்லை என்பதை மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருந்த மக்கள் தெளிவாக புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே நேரம் எங்களுக்கு எங்களுடைய வாழ்வாதாரம் பொருளாதாரம் பிரச்சனையாக இருக்கின்றதை நாங்கள் காணக்கூடியதாக இருந்த போதும் நாங்கள் தேசியத்தின் பற்று கொண்டவர்கள் என்ற செய்தியை முழு உலகுக்கும் மட்டக்களப்பு வாழ் தமிழ் மக்கள் குறிப்பாக கிழக்கிலும் கூட கடந்த முறை அம்பாறையில் இழக்கப்பட்டிருந்தும் இந்த முறை அவர்கள் உறுதிப்பாட்டுடன் அந்த விடயத்தை முன்னெடுத்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த விடயத்தை அமையப்போகின்ற புதிய அரசும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த செய்தியை அவர்கள் மிக உன்னிப்பாக அவதானித்து எங்களுடைய மக்களின் உரிமைகளை தமிழ் தேசியத்தின் பால் உணர்ந்து செயற்படுவதோடு மக்களின் வாழ்வாதாரம் பொருளாதாரங்களை எங்களுடைய தமிழ் தேசியத்தின் அல்லது தமிழரசு கட்சியின் ஊடாக முன்னெடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. அந்த விடயத்தில் மக்கள் நாங்கள் என்ன அவர்களுக்கான உறுதிப்பாடுகளை கடந்த காலங்களிலே கூறியிருந்தோம், தேர்தல் காலங்களிலே கூறியிருந்தோம், அதற்கு முன்னரும் கூட நாங்கள் எந்த பாதையில் பயணித்திருந்தோம் என்பதை மிக தெளிவாக அவர்கள் விளங்கி விளங்கி கொண்டு அந்த ஆணையை தந்திருக்கிறார்கள். அந்த இந்த கிழக்கு மக்களின், இந்த மட்டக்களப்பு மக்களின் ஆணையை மிக உறுதிப்பாடாக உன்னிப்பாக கவனித்த மத்திய அரசு போ அமையப்போகின்ற அரசு அவற்றை தெளிவாக செவிமடுத்து அவற்றை முன்னெடுக்க வேண்டும் என்றது எனது நிலைப்பாடு. அதனோடு இணைந்து பல விடயங்களை நான் எனது தேர்தல் காலப்பகுதியிலே கூறியிருந்தேன். எங்களுடைய மக்களுக்கான தேசிய உரிமை, எங்களுடைய மக்களின் நிலங்கள், எங்களுடைய மக் மாவட்டத்தின் எல்லைகள், எங்களுடைய மக் மாவட்டத்தின் வளங்கள் மிக பாரிய அளவு கடந்த காலங்களில் பல்வேறு திட்டமிட்ட முறையிலே சூறையாடப்பட்டிருந்த ஒரு நிகழ்ச்சி நிரல் அடிப்படையிலே செய்யப்பட்டிருந்தது. தொல்பொருள் திணைக்களத்தின் ஊடாகவும் சரி, வன இலாகாவின் ஊடாகவும் சரி, மகாவலி அபிவிருத்தி திட்டத்தின் ஊடாகவும் சரி, எங்களுடைய மேய்ச்சல் திற நிலங்களை எடுத்து சூறையாடுவதாக இருந்தாலும் சரி, மிக திட்டமிட்ட முறைகளிலே நடைபெற்றது. அதற்கு எதிராக கடந்த காலத்திலே தமிழரசு கட்சி மிக உறுதியான நிலைப்பாட்டினை எங்களுடைய உறுப்பினர்கள் மேற்கொண்டிருந்தார்கள். அந்த வகையிலே அந்த செய்தி அரசுக்கு மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான விடயங்களை எதிர்காலத்தில் நீங்கள் முன்னெடுக்க கூடாது என்றும் தமிழரசு கட்சியின் அந்த ஆணித்தரமான உறுதிப்பாட்டான நிலைப்பாட்டுக்கு ஆதரவு வழங்கப்பட்டிருக்கின்றது. அவற்றையும் கருத்தில் கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. இன்னொரு விடயத்தை நான் மிக முக்கியமாக தேர்தல் காலத்திலே நாங்கள் சொல்லியிருந்தோம், மக்களின் அடிப்படையான வாழ்வாதாரம் மிக மிக உறுதியான முறையில் விரைவான முறையிலே கட்டியெழுப்பப்பட வேண்டும். எங்களுடைய தமிழ் சமூகம் போரிலே பல இழப்புகளை சந்தித்திருக்கின்றது. பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பங்கள் இருக்கின்றது. பல பேர் எங்களுடைய மாற்றுத்திறனாளிகளாக இருக்கின்றார்கள். குழந் குழந்தைகள் நிறைய பேர் பெற்றோர்களை இழந்திருக்கின்றார்கள். இதற்கொரு வலுவான கட்டமைப்பு உருவாக்கப்பட்டு அவர்களின் வாழ்வாதாரம் மிக உறுதியான வகையிலே உயர்த்தப்பட்டு பொருளாதாரத்தில் அவர்கள் நில நிலையான தன்மையிலே அவர்கள் இருப்பதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் ஒரு திட்டமிட்ட முறையிலே வடக்கு கிழக்கிலே முன்னெடுக்க வேண்டிய செயற்பாட்டிலே இருக்கின்றோம். அதற்கு புதிய அமையப்போகின்ற அரசு மிக அடிப்படையிலே இது ஒரு மனிதாபிமான செயற்பாடு. இந்த மக்களின் வாழ்வாதாரத்தை கொண்டு செல்ல வேண்டியது மிக தேவை. பசித்தவனுக்கு உணவு என்றது மிக முக்கியமான விடயம் என்ற அடிப்படையிலே இந்த விடயத்தை எங்களுக்கு பரிபூரண ஆதரவு தர வேண்டும். ஏனெனில் எங்களுடைய பொறுப்புகள் எங்களுடைய புலம்பெயர் சமூகம் மிக ஆணித்தரமாக இந்த விடயத்திலே இருக்கின்றது. அவர்களுடைய நிதி நிதியினை நாங்கள் எங்களுடைய சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக கொண்டு வருகின்ற பொழுது அதற்கு மிக உறுதியான ஆணித்தரமான ஆதரவை இலங்கை அரசு எங்களுக்கு செய்து தர வேண்டிய தேவை இருக்கின்றது. மக்களின் வாழ்வாதார பிரச்சனைகளை வலுப்படுத்துகின்ற போது அவ்வாறான செயற் திட்டங்களில் எவ்விதமான இடைஞ்சல்களும் இடையூறுகளும் இருக்கக்கூடாது என்பதை நாங்கள் தெளிவாக எதிர்பார்க்கின்றோம். ஆகவே மிக முக்கியமாக இரண்டு பிரதான விடயங்கள் இருக்கும். எங்களுடைய தேசியம் சார்ந்த, நிலம் சார்ந்த, வளம் சார்ந்த எங்களுடைய அடிப்படையான கொள்கையிலே நாங்கள் கடந்த காலத்தில் எவ்வாறு செயற்பட்டோம், தேர்தல் காலத்தில் எவ்வாறான உறுதிப்பாடுகளை வழங்கினோம் என்ற அடிப்படையிலே எனது பயணமும் எனது கட்சியின் சார்ந்த பயணமும் நிச்சயமாக இருக்கும். அதேவேளை மக்களின் வாழ்வாதாரத்தை கட்டி எழுப்புகின்ற அந்த விடயத்தில் ஒரு உறுதியான நிலைப்பாட்டுடன் நான் முன்னேர்ந்து செல்ல இருக்கின்றேன். அதற்கு சகலருடைய ஒத்துழைப்பையும் நான் எதிர்பார்க் எதிர்பார்க்கின்றேன். உங்கள் உங்களால் உங்களுக்கு தெரியும், நிறைய விடயங்கள் நாம் மிக உறுதியான நிலைப்பாட்டிலே பொருளாதாரத்திலே வலுவாக இருக்கின்ற பொழுதுதான் எங்களுடைய மக்களின் நிறைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முடியும் என்ற ஒரு எண்ணப்பாடும் ஒரு நிலைப்பாடு முன்னகர்த்தப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன். இந்த விடயத்தில் நான் இந்த தேர்தலிலே மக்கள் இந்த உறுதியான நிலைப்பாட்டினையும் ஆதரவினை தந்ததற்கு எனது மனப்பூர்வமான எனது நன்றியினையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வழங்கப்படும்.
நிச்சயமாக இன்று நான் எனது மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் கதைத்த போது அதில் மத்திய குழு உறுப்பினர்களாக அல்லது தீர்மானம் எடுப்பவர்களாக இருப்பவர்கள் இன்று கூட இருக்கின்றார்கள். மிக சிறந்த ஒரு முடிவை அவர்கள் எடுப்பார்கள். ஏனெனில் எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்கக்கூடியவர்களாகவும் எங்களுடைய இந்த பிரச்சனைகளை ஆழமாக ஆராய்ந்து செயற்படக்கூடியவர்களாக இருக்க இருக்கக்கூடியவர்களை கட்சி கூடி தீர்மானித்து மத்திய குழு இறுதியான தீர்மானத்தை மிக சிறந்த முறையில் எடுக்கும். ஏனெனில் நான் கட்சிக்கு புதியவன். அந்த விடயத்திலே அந்த பல அனுபவமுள்ள மத்திய குழு உறுப்பினர்கள் அந்த தீர்மானமான முடிவா முடிவினை எடுத்து அறிவிப்பார்கள் என்று நானும் எதிர்பார்க்கின்றேன்.
சக்தி வந்து என்பிபி வந்து இலங்கை பூராவும் ஆட்சியை கைப்பற்றி இருக்கிற நேரத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டும் அதால் ஆட்சியை கைப்பற்ற முடியாமல் போனதுக்கான காரணம் என்னன்னு நீங்கள் கருதுறீங்க?
நிச்சயமாக இலங்கையை மொத்தமாக எடுத்துக்கொண்டால் பெரும்பான்மையாக வாழுகின்ற சிங்கள மக்கள் வந்து மிக முக்கியமாக விரும்பிய விடயம் அவர்களுக்கு ஊழலற்ற வன்முறையற்ற ஒரு அர அரச நிர்வாகம் அல்லது அரசு தேவைப்பட்டது. ஏனெனில் அவர்கள் கடந்த காலத்தில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியிலே அவர்கள் நிறைய விடயங்களை உணர்ந்து கொண்டார்கள். இதற்கு மிக பிரதான காரணமாக அவர்கள் உணர்ந்து கொண்ட விடயம் நாட்டிலே ஏற்பட்டிருந்த மி அளவிட முடியாத ஊழலும் கொள்ளையும். ஆகவே அவர்கள் தெளிவான சிந்தனையில் இருந்தார்கள், மாற்றம் கொண்டு வரப்பட வேண்டும் என்று. அந்த சிந்தனை மற்ற எங்களுடைய தமிழ் மக்களுக்கும் அல்லது முஸ்லிம் மக்களுக்கும் கடத்தப்பட்டது அல்லது பரப்பப்பட்டது. ஆனாலும் எங்களுடைய பிரச்சனையின் அடிப்படை வேறு விடயமாக இருந்தது. கடந்த காலங்களில் நாங்கள் என்பிபி சம்பந்தமான சில நிலைப்பாடுகள் வந்து எங்களுக்கு ஒரு உறுதிப்பாடான நிலையாக இருக்கவில்லை. இந்த விடயத்தை நாங்கள் மாவட்டம் முழுவதுமாக கொண்டு சென்றோம். ஏனெனில் எங்களுக்கு தமிழர்களுக்கு அடிப்படையான இந்த பொருளாதார விடயங்களை நாங்கள் முன்னெடுக்கின்ற பொழுதும் ஊழலற்ற விடயங்களை முன்னெடுக்கின்ற பொழுதும் எங்களுக்கு அமைய பெற்ற எங்களுக்கு ஆக குறைந்தது கிடைத்த இந்த மாகாண சபையினூடாக கொண்டு சென்று நிறைய பொருளாதார விடயங்களை வலுப்படுத்தக்கூடிய நம்பிக்கை எங்களுக்கு இருந்தது, செய்யக்கூடிய மக்களுக்கு செய்யக்கூடிய இருந்தது. அந்த விடயங்களை அந்த மக்களுக்கு நாங்கள் மட்டக்களப்பு மக்களுக்கு தேவையான தெளிவுபடுத்தலை செய்திருந்தோம். மாற்றம் வேணுமென்ற விடயம் எல்லாருக்கும் பொதுவாக ஏற்பட்டது. அந்த வகையிலே கிழக்கு மாகாணத்தில் உண்மையிலே அந்த விடயத்தில் தமிழரசு கட்சியின் பால் மக்கள் மிக உறுதியான நிலைப்பாட்டினை நம்பிக்கையும் கொண்டிருந்தார்கள். ஏனெனில் இழந்து போன கடந்த அம்பாறை நாடாளுமன்ற பிரதிநிதித்துவம் கூட இம்முறை பெறப்பட்டது. ஆகவே அந்த விடயங்களை மக்களுக்கு நாங்கள் தெளிவாக கொண்டு சென்றதும் அவர்களுடைய உறுதிப்பான நிலைப்பாட்டினை நம்பிக்கையை நாங்கள் கொடுத்ததும் அவர்கள் கிழக்கிலும் குறிப்பாக மட்டக்களப்பிலும் அதிகூடிய நம்பிக்கை வைத்து எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தின் பிரச்சனைகள் சில அடிப்படையான வேறானவை. எங்களுடைய மாவட்ட எல்லைகள் அல்லது காணிகள் சம்பந்தமான பிரச்சனை அல்லது எங்களுடைய வளங்கள் சம்பந்தமான பிரச்சனைகளை கடந்த காலத்திலே மிக உறுதிப்பாடோடு தமிழரசு கட்சி அவர்கள் துணை நின்றிருக்கின்றது. அரசோ அரசுடன் சார்ந்த கட்சிகளோ அந்த விடயத்தில் அவர்கள் துணையாக நிற்கவில்லை. புதிதாக வந்திருந்த ஜனாதிபதி கூட அந்த விடயத்தில் பெரிதான உறுதிப்பாட்டை வழங்கியிருக்கவில்லை. வந்து தமிழ் மக்கள் சார்பான எந்த விடயங்கள் ஆக்கிரமிக்கப்பட்ட படையினர் நிலங்களை விடுவிப்பது சம்பந்தமாகவோ அவருடைய கட்சி எந்த நிலைப்பாட்டையும் தெளிவாக சொல்லவில்லை. போரினால் பாதிக்கப்பட்டவருக்கான கட்டுமானம் சம்பந்தமாக சொல்லவில்லை. இந்த விடயங்கள் மக்களுக்கு தெளிவாக கொண்டு செல்லப்பட்ட போது அவர்களுக்கு மிக முக்கியமாக தமிழரசு கட்சியின் தெரிவு மிக முக்கியமாக இருந்தனால் அவர்கள் அந்த விடயத்திலே தெளிவாக முடிவெடுத்திருக்கிறார்கள் என்றுதான் நான் நம்புகின்றேன்.